குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில், நீங்கள் ஏற்கனவே India வில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிஎஸ்டினால மொத்த மொத்தமாக எல்லா துறையிலுமே பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு வந்து ஜிஎஸ்டினால ஏற்பட்டிருக்கு. இப்போ திரும்ப அமெரிக்கா விதிக்கக்கூடிய இந்த வரி அப்படிங்கிறது India வுடைய பல துறைகளை வந்து பாதிக்குது. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படிங்கிறது முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பின்னப்பட்ட ஆடைகளுக்கான விகிதம் அப்படிங்கிறது பத்தொம்போது புள்ளி ஒம்போதுலேருந்து அறுபத்தி மூணு புள்ளி ஒம்போதுவா வந்து உயருது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உற்பத்தியில ஏற்கனவே ந நசிவில் இருக்கக்கூடிய India வந்து இந்த வரி வரி விதிப்பு நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் மொத்தமாக வந்து காலியாகிற வேலையைத்தான் வந்து செய்கிறாங்க. குறிப்பாக ஜவுளி மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகளில் வந்து பாதிப்பு ஏற்படுது. இப்போ கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், பல்வேறு துறைகளில் பாதிப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து தங்கம், வைரம் இந்த மாதிரியான துறைகள்லையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது போலவே பார்த்தீங்கன்னா இறால் ஏற்றுமதியில ஏற்கனவே வந்து முற்றிலுமா வரி இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த ஐம்பது சதவீதம் வரி அப்படிங்கிறது இறாலுடைய உற்பத்தியை மொத்தமாக India வில் பாதிக்குன்ற நிலைமை ஏற்படுத்தியிருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்தது பிறகு மேக் இன் India அப்படின்லாம் வந்து படவமா பேசினாங்க. India வில் வந்து உற்பத்தி செய்யறது, உற்பத்தி செஞ்சு வெளிநாட்டுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசினாங்க. உள்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளருடைய அவங்களுடைய உழைப்பை வந்து சுரண்டுறது, இங்க இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்துறது, அதன் மூலியமா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அப்படிங்கிறதான் மேக் இன் India. அதன் மூலியமா சீனால இருந்து இறக்குமதி நாங்கள் குறைக்கிறோம். ஏன்னா நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா நீங்க எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே சீனால இருந்து தான் பெருமளவுல இங்க வந்து இறக்குமதி ஆயிட்டு இருக்கு. இதை நாங்கள் தடுக்கிறோம், உள்நாட்டே நாங்கள் உற்பத்தி பண்றோம் அப்படிலாம் வந்து பேசிட்டு இன்னைக்கு நிலைமை என்ன? ஐம்பது சதவீதம் வந்து வரி போட்டா இங்க எந்த உற்பத்தியும் செய்ய முடியாது, ஏற்றுமதியும் செய்ய முடியாத நிலைமைக்கு வந்து இன்னைக்கு முற்றிலுமா ஏற்கனவே அது ஃபிளாப் மேக் இன் India. இப்ப மொத்தமா ஊத்தி மூடுற வேலையை வந்து இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான்.